சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 23/5/2024ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் ஒரு சிந்து கன்று நல்ல புறமாடு ஏற்றத்துலைங்க, ஒரு செவலையில் வரக்கூடிய கன்று, அதுபோக வந்து பார்த்திங்கன்னா சந்தன பிள்ளையில் ஒரு சிந்து கன்றுங்க. ரெண்டுமே ஒரே மாதிரியான கன்றுகளுங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க, அசவு சுழி கிடையாது, குறைப்பழுது கிடையாதுங்க. வீடியோவை முழுமையாக பாருங்கள். என்ன தேதியில் பதிவிட்டிருக்கிறோம், என்ன விலை நிலவரங்கள் சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கிற கன்று வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே வந்து சிந்து கன்றுங்க. இது வந்து ஒன்று சந்தன பிள்ளையாக வருங்க, ஒன்று வந்து பார்த்திங்கன்னா செவலையாக வருங்க. ரெண்டுமே வந்து கைகால் சுத்தம் இருக்குதுங்க. மேய்ச்சல் முறையில் நல்லா கைப்பாங்க, நல்லா மேய்ச்ச மாடுங்க. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பகுதியில் இருந்த மாடு தான். வெயிலுக்கெல்லாம் தாங்கிறதுக்கும் எந்த ஒரு பயப்படவும் வேண்டியது இல்லைங்க. எல்லா ஊர் கிளைமேட்டுக்கும் தாங்குங்க. இந்த கண்ணோட விவரங்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒன்று வந்து செவலை கண்ணுங்க, நல்லா புறமாடு ஏற்றத்தில் நல்லா உங்களுக்கு மடிகாம்பு சுத்தம், சுழி வந்து கழிப்பு சுழிகள் இல்லாமல் கண்ணாமணி தோற்றத்தில் நல்லா கிளிக்கொம்பாக வரக்கூடிய கண்ணுங்க. இன்னொன்று வந்து சந்தன பிள்ளையில் வரக்கூடிய கண்ணுங்க. அதுவும் நல்லா கண்ணாமூடி தோற்றத்தில் புறவேற்றத்தில் நீளத்துலேயும் உயரத்துலையும் நல்லா பெருமாடுகளாக வரக்கூடிய கன்று. ரெண்டுமே நல்லா எலும்போக்கமான கன்றுகளுங்க. இதுக்கு பூச்சி மாத்திரை அப்படிங்கிறத நம்ம வந்ததையுமே கொடுத்துட்றோமுங்க. ரெண்டு கண்ணுமே வந்து பார்த்திங்கன்னா சுழி சுத்தத்துலேயும் தெளிவாக இருக்குதுங்க. மடிகாம்பு அந்த மடி சுருக்கத்துலேயும் வந்து தெளிவாக இருக்குது. காம்புகள்னாலும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தெளிவான காம்பு அமைப்பு இருக்குதுங்க. வாய் கடிச்சு தீவனம், மலர் தீவனம், வைக்கோல், சோளத்தட்டு நீங்கள் எது போட்டிங்கனாலும் பட்டையை மேயக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு வாய் கடிச்சு இருக்குதுங்க. கன்று ரெண்டுமே பெருமாடாகுங்க. ஒரு தரமாக வாங்கி விற்கிறவங்களுக்கு ஒரு இளம்பூட்டு கன்று ஒரு 11 மாதம் அந்த சைஸில் வேணும், இன்னொரு 3 மாதம் 4 மாதத்துக்குள்ள 2-3 மாதத்தில் வந்து ஊசி போடுற மாதிரி வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த கன்று தேர்வு செய்யலாமுங்க. கன்று ரெண்டுமே தோல் நைஸ் நல்லா இருக்குங்க. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி குறைப்பழுது, கழிப்பு சுழி, இந்த அசவு சுழி, இந்த மாதிரி சுழிகள்லாம் இல்லாமல் தெளிவாக பார்த்து வாங்கிட்டு வந்துருக்கிறோமுங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்துட்டிங்கன்னா சந்தன பிள்ளைங்க, அதாவது பிள்ளை நிறத்தில் வரக்கூடிய கன்று, இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது 20,000 ரூபாய்ங்க. இன்னொரு செவலையில் வரக்கூடிய கன்றுக்கு வந்து விற்பனை விலை அப்படிங்கிறது 21,000 ரூபாய்ங்க. ரெண்டுமே மாடு ஒன்றுக்கு ஒன்று விடாதுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. சிந்து கன்றுகளும் நம்ம நீ வாரத்தில் ஒரு 3 நாளைக்கு பதிவு போடுவோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோமுங்க. கன்று ரெண்டுமே புறவேத்தமான கன்று. எப்போவுமே சிந்து மாடுகளுக்கு இந்த புறவேத்தமாக இருந்தால் மட்டும்தான் கொஞ்சம் மாடு பார்க்குறதுக்கும் நல்லா இருக்குங்க. மடியும் வந்து நல்லா விரிசலாக வந்து சேருங்க. கன்றுகளோட ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா இந்த காங்கேயம் காலக்கன்றுகளும் நம்ம இடத்துல எப்போவுமே இருந்துகிட்டே இருக்குங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் நீங்கள் காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. நேரில் வந்தீங்கன்னா சிந்து கன்றுகள் ஹெச்எஃப் ஜெர்சி வேணுனாலும் பார்க்கலாமுங்க. காளை கன்றுகள் காங்கேயத்தில் கிடாரி கன்றுகள், கறவை மாடுகள், சினை மாடுகள் வேணாலும், காளை கன்றுகள், ஜோடி காளை கன்றுகள் வேணாலும் நேரில் வந்து பார்த்து எடுக்கிறவங்க எடுக்கலாமுங்க. வர நேரம் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்ட்டு காலையில் 6 மணிலேருந்து நீங்கள் சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நேரில் வரலாமுங்க. நேரில் வர முடியாத நண்பர்கள் எப்பவும் போல் எப்பவும் போல் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் டெலிவரி, பாதுகாப்பான வாகன வசதி கொடுத்துருவோம். எந்த மாடு எந்த கன்று வந்தாலும் பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம போட்டு தான் கொடுக்குறோமுங்க. அதனால் நீங்களும் வாங்கிட்டு போய் பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது போட வேண்டியது இல்லைங்க. காங்கேயம் கன்றுகள் எந்தளவுக்கு நம்ம குவாலிட்டியை கொண்டு வந்து போடுறோமோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சிந்து கன்றுகளும் கிடாரி கன்றுகளும் நிறைய கொண்டு வர்றோமுங்க. சேனலை நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் பெரியவங்க, அனுபவமிக்க பெரியவங்களையும் கூட்டிகிட்டு வந்து தெளிவுபடுத்தி வாங்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் வாங்கிட்டு போகலாமுங்க. வர முடியாத நண்பர்கள் எப்பவும் போல் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் டெலிவரி, பாதுகாப்பான வாகன வசதியில் அனுப்பிச்சி கொடுத்துட்றோமுங்க. ஒரு மாடு தான் வாங்குகிறோம், ஒரு கன்று தான் வாங்குகிறோம் அப்படின்னு நீங்கள் பயப்பட வேண்டாம். எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் உங்களோட இடத்த மட்டும் சொல்லிட்டீங்கன்னா கொண்டாந்து இறக்கி விட்டுறலாம். வாடகை அப்படிங்கிறது நம்ம இடத்துலேருந்து உங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு என்ன முழு தொகை வருமோ அதில் வந்து பாதி வாடகை வர மாதிரி தான் பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. வீடியோவும் முழுமையாக பாருங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தொடர்பு கொண்டு கேளுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் எடுத்துக்கொண்டு நீங்கள் சந்தேகம் எதுவாக இருந்தாலும் கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க.